வணக்கம். நம்ம டீ கடை உறவுகளுக்கு வ- வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து மாஸ்டர் குரு காளிராஜை சந்திக்க வந்திருக்கோம். அவங்க வந்து இன்னைக்கு நமக்கு ஒரு புதுமையான இனிப்பு பொருள் தயார் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக இன்னைக்கு நம்ம அவரை தேடி வந்திருக்கோம். அது என்ன பொருள் அப்படின்றத மாஸ்டர் சொல்லுவாங்க. மாஸ்டர் வணக்கம்.
ம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு ஒரு புதுமையான ஒரு பண்டம் செஞ்சு தர போறீங்க. அது என்ன பண்ணுன்றதை நீங்களே சொல்லிடுங்க.
சரி சரி சரி. இளநீர் அல்வா பண்ணி கொடுப்போம், கோதுமை அல்வா, கருப்பட்டி அல்வா, பனங்கல்கண்டு அல்வா, இது எல்லாமே பண்ணி கொடுப்போம்.
பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாம், ஆர்டர் கொடுத்தாலும் பண்ணி கொடுப்போம், இல்லை உங்கள் இடத்துல லைவாக வச்சு பண்ணி கொடுங்கனாலும் பண்ணி கொடுப்போம்.
ஆமாம். அதாவது அப்போ நீங்கள் வந்து ஒரு விழா, அஹ், திருமணம், அந்த மாதிரி.
ஆமாம், விழா ஒரு ஃபங்க்ஷன், திருமண விழாவுக்கு எதனால எந்த ஃபங்க்ஷன்னாலும் சரி இந்த மாதிரி பண்ணி கொடுப்போம்.
சரி,
உங்கள் இடத்துல வச்சு பண்ணி கொடுப்போம். நீங்கள் வந்து சரக்கு வாங்கி கொடுத்தா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ரைட். நீங்கள் அந்த அளவுக்கு எந்த வகையான அல்வா தேவைப்படுதோ அந்த வகையான அல்வாவுக்கு அவர் போட்டு தருவார். இன்னைக்கு வந்து நமக்கு இளநீர் அல்வா அது இன்னைக்கு நமக்கு செஞ்சு காமிக்க போகிறாங்க. அது எந்த அளவுக்கு செஞ்சு காமிக்கிறாங்க, எப்படியெல்லாம் செய்கிறாங்க அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவோம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இளநீர் அல்வா பண்ணுறதுக்கு பெரிய சைஸ் இரும்பு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம இந்த அல்வா கிண்டுறதுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இப்போ இதில் ரெண்டு கிலோ அளவுக்கு சீனி சேர்த்துருக்குறாங்க. முதலாவதாக இந்த சீனியை நல்லா அந்த இரும்பு கடாயிலேயே நல்லா வறுத்துக்கிறணும். இது எதனால் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக கடைகளில் அல்வா வாங்கும்போது வாங்குற அன்னைக்கு நல்லா பளபளன்னு நல்லா பாலிஷாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்தோம்னா அதுக்கு மேலே வெள்ளை கலரில் அந்த சீனி அப்படியே படிஞ்சிருக்கும், பக்கு பக்காக இருக்கும். அடுத்தடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது அப்படியே உதிர்ந்து போகிற அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி வெள்ளை கலரில் படிஞ்சிட்டாலே நமக்கு அல்வா சாப்பிட்றதுக்கு மனசே வராது. ஆனால் இந்த இடத்துல சீனியை இந்த மாதிரி வறுத்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த பக்கு அடிக்காதுன்னு சொல்லி மாஸ்டர் சொல்லியிருந்தார். அதனால தான் இந்த சீனியை இப்போ அப்படியே வறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த அல்வா பண்ணும்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிட்டு தான் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வறுத்துக்கிட்டு இருக்கிற சீனி அப்படியே லைட்டாக மெல்ட் ஆகுற பருவத்தில் தான் அடுத்தடுத்து சேர்க்க ஆரம்பிப்பாங்க. இப்போது இந்த அளவுக்கு சீனி லைட்டாக மெல்ட் ஆகுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் அவங்க அரைச்சி வச்சுருக்கிற அந்த கோதுமை பாலை இதில் சேர்த்துக்கிறாங்க. இந்த கோதுமை பால் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வீடியோவோட இடையில சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க. கோதுமை பால் சேர்த்து லேசாக ரெண்டு மூணு கிண்டு கிண்டி விட்டுட்டு அடுத்ததாக இளநீ தண்ணீர் சேர்க்குறாங்க. இதுக்கு எட்டு பெரிய சைஸ் இளநீர் எடுத்து இந்த அளவுக்கு வெட்டி அந்த தண்ணியை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துருக்குறாங்க. பெரிய சைஸாக இருந்தால் எட்டு இளநீ சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தது அப்படின்னா பத்து இளநீ சேர்க்கணும். இது நார்மலாக உள்ள பச்சை கலர் இளநீ சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா செவ்விளநீ இருந்தாலும் அது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒன்று தான். செவ்விளநீ சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இளநீ தண்ணீர் சேர்த்துட்டு அப்படியே வந்து தொடர்ந்து கிண்ட ஆரம்பிச்சிட வேண்டியது தான். இப்போ சேர்த்த இளநீ தண்ணீர் அந்த கோதுமை பால் இது ரெண்டுலையுமே அந்த சீனி வந்து மொத்தமாக கரையணும். ஏன்னா சீனியை லைட்டை நம்ம வறுத்துருக்கிறதுனால அது வந்து கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரியே தெரியும். அந்த சீனி எல்லாத்தையுமே மொத்தமாக இதில் கரைச்சி விடுற அளவுக்கு தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
இந்த மாதிரி தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி கிண்டிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அது ஆவியாக ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்து வச்சுருக்கணும். இந்த எண்ணெயை மொத்தமும் ஒரே நேரத்தில் ஊற்றிடக்கூடாது. ஆரம்பத்தில் கால் லிட்டர் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கிறணும். அப்பப்போ தேவைக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ கால் லிட்டர் அளவு ஊற்றி மறுபடியும் கிண்ட ஆரம்பித்தாச்சு. இந்த ஸ்டேஜில் கரண்டியை வச்சு மெதுவாக அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆனால் கிண்டுறதை மட்டும் நிறுத்திடக்கூடாது. இந்த மாதிரி மெதுவாக கிண்டிகிட்டே இருக்கணும். ஆனால் பாதி ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் வேகமாக கிண்ட ஆரம்பிக்கணும். அது எப்போ அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க. இப்போ தான் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த டைமில் தொடர்ந்து விடாமல் அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் அடுப்பையும் வந்து கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். சூடு வந்து கொஞ்சம் கூட குறைஞ்சிடக்கூடாது. அதே நேரத்தில் ரொம்ப அதிகமாகவும் ஆயிடக்கூடாது. ஒரு கண்ட்ரோல்லையே வச்சுக்கிட்டு மெதுவாக எரிச்சிக்கிட்டே இருக்கணும். அதே நேரத்தில் கிண்டிக்கிட்டேவும் இருக்கணும். இதுதான் வந்து அந்த மாஸ்டர்களுக்கு அல்வா கிண்டும் போது ஒரு பெரிய சவாலான வேலை. இருந்தாலும் அவங்க ரெகுலராக இந்த வேலையை பார்க்குறதுனால இது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய கைவந்த கலையாயிருச்சு. இப்போ அந்த இளநி தண்ணியும் அந்த கோதுமை பாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வத்த ஆரம்பிச்சிருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அது கட்டியாக ஆரம்பிச்சிருக்குது. இப்போ வந்து வேகமாக கிண்டிக்கிட்டே இருக்காங்க. நல்லா ஒன்று போல் கட்டி பதத்துக்கு வந்துருச்சு. தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கும்போது அடுப்பு கொஞ்சம் சூடு அதிகம் ஆகிட்டாலும் இந்த மாதிரி ரொம்ப வேகமாக கிண்டுற அளவுக்கு நல்லா மேனேஜ் பண்ணிக்கிறணும். இல்லைன்னா ரொம்பவே அடிப்பிடிச்சிரும். இப்போது இந்த ஸ்டேஜில் நூற்றம்பது கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்காங்க. இந்த முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டு பீஸாக உடச்சி இதெல்லாம் மொத்தமாக அப்படியே சேர்த்துக்கணும். முழுசாகவும் போடலாம். ஆனால் சாப்பிடும்போது எல்லாருக்குமே அந்த முந்திரி பருப்பு வந்து கடிப்படணும் இல்லையா? அதனால் ரெண்டு ரெண்டு பீஸாக உடச்சி இந்த மாதிரி மொத்தமாக அதில் சேர்த்து தொடர்ந்து அப்படியே கிண்ட ஆரம்பிச்சிடணும். இந்த முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்து மொத்தமாக கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்ததாக நம்ம இந்த அல்வா கிண்டுறதுக்காக வாங்கின அந்த எட்டு இளநீலேருந்து அந்த வழுக்கையை மட்டும் அப்படியே தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இதையும் வந்து அதில் சேர்க்க போகிறோம். இது ரொம்ப இலசாக இருக்கணும், அதாவது ரொம்ப நைஸாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சேர்க்கணும். முத்தி இருந்துச்சுன்னா சேர்க்கக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பால் மாதிரி அடித்து அதையும் இதில் சேர்த்துக்கிறணும். இந்த இளநீர் அல்வாவோட டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா அந்த இளநீர் தண்ணியும் இந்த வழுக்கையும் தான். இது ரெண்டு தான் அதுக்கு நல்ல சூப்பரான டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் தொடர்ந்து அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த அல்வா கிண்டுறதுக்கு ஒட்டுமொத்தமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஆகும். அந்த மாஸ்டரோட வேகத்தை பொறுத்து இந்த நேரம் வந்து முன்ன பின்ன மாறும். இப்போ அந்த கோதுமை பால் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து அரை கிலோ அளவுக்கு கோதுமை எடுத்து நல்லா அலசிட்டு ஊற வச்சிடணும். கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் நல்லா ஊறணும்.
நல்லா ஊறின அந்த கோதுமையை எடுத்து கிரைண்டரில் போட்டு அப்படியே ஆட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பால் எடுத்துக்கிறணும். இந்த பாலோட அளவு மொத்தமாக ஒரு ரெண்டு லிட்டர் அளவுக்கு இருந்தால் போதும். இந்த கோதுமை பால் எடுத்ததுக்கப்புறமும் உடனே வந்து கிண்ட முடியாது. அதுக்கப்புறம் ஒரு எட்டு மணி நேரம் கழித்து தான் இந்த அல்வாவே கிண்ட முடியும். அதாவது லேசாக வந்து புளிச்சு வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த அல்வா கிண்டினா நமக்கு கரெக்டான அந்த ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதாவது கோதுமையை எட்டு மணி நேரம் ஊற வைக்கணும். ஆட்டி பால் எடுத்து திரும்ப எட்டு மணி நேரம் கழித்து தான் அல்வா கிண்ட ஆரம்பிக்கணும். இதுதான் வந்து கரெக்டான டைம். இந்த டைமை தாண்டி போகும்போது அந்த பால் ரொம்ப புளிச்சிருச்சு அப்படின்னா அல்வாவுக்கு ஆகாது. அதே மாதிரி இன்றைக்கி மாஸ்டர் கிண்டுறது இந்த அரை கிலோ கோதுமை பாலில் கிட்டத்தட்ட அவுட்டன் பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோ குறையாம அளவுக்கு அல்வா கிடைக்கும். மூன்றையிலேருந்து மூணே முக்கால் கிலோ வரைக்கும் கிடைக்கும். நார்மலாக இதை விட கம்மியாக போட்டோம் அப்படின்னா அந்த இரும்பு சட்டியில் ஒட்டுறதுக்கே அல்வா சரியாக போகும், நமக்கு கையில் கிடைக்காது அந்தளவுக்கு. அதனால் குறைஞ்சபட்சம் அரை கிலோ கோதுமைக்கு தான் வந்து அல்வா கிண்ட முடியும் அப்படின்னு மாஸ்டரே சொல்லிட்டாரு. இப்போ அல்வா வந்து நல்லா கட்டியாக வந்திருக்குது, நல்லா ப்ரௌன் கலரில் இருக்குது. இந்த டைமில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் க்ரீன் கலர் சேர்த்துருக்குறாங்க, க்ரீன் ஃபுட் கலரு. இது சேர்த்தா மட்டும்தான் இழந்த இளநீர் அல்வாவுக்கு அந்த கரெக்டான அந்த கலர் கிடைக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக சேர்த்துடக்கூடாது, லைட்டாக ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும்தான் சேர்த்துருக்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி கிண்டி அது கட்டியாக கட்டியாக அதில் வந்து எண்ணெயை சேர்த்து தொடர்ந்து கிண்டணும். அப்போ தான் வந்து அது நல்லா வெந்து வரும். இல்லை அப்படின்னா கம்மு மாதிரி ஆயிரும். அதனால தான் எடுத்து வச்ச அந்த ஒரு லிட்டர் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயிலையும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதில் நல்லா வேக விட்டு வேக விட்டு எடுக்கும்போது அந்த அல்வா வந்து ரொம்ப சாஃப்டாகி கிடைக்கும் நமக்கு கடைசியில். எண்ணெய் சேர்த்து நல்லா கிண்டி கட்டியாயிருச்சு. இந்த டைமில் கால் லிட்டர் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறணும். எண்ணெயும் நெய்யும் மாறி மாறி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு கிண்டும் போது அந்த அல்வாவோட டேஸ்ட்டும் சாஃப்ட்னஸும் ரொம்ப சூப்பராக வரும். அடுத்ததாக இந்த மாதிரி பெரிய சைஸ் சுக்கு, ஐம்பது கிராம் ஏலக்காய், இது ரெண்டையுமே சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா பொடி பண்ணி வச்சு அதையும் இதில் சேர்த்துக்கிறணும். இதை தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இதோட கரெக்டான பதம் எப்படி வருது அப்படிங்கிறத அப்பப்போ லைட்டாக அதில் எடுத்து கையில் உருட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்லா உருளணும் உருண்டையாக. இன்னும் அந்த பதம் வரல, அதனால் இன்னும் தொடர்ந்து அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். அது உங்கள் கையில் எடுத்து பார்த்தா தெரியுமா?
ஆமாம், கையில் இது உருண்டை பந்து மாதிரி வரணும்.
வரணும்.
அமுக்குனா ஒட்டக்கூடாது.
அப்படியா?
ம்.
ஒவ்வொரு தடவையும் கிண்டி கிண்டி அது கட்டியாக கட்டியாக இந்த மாதிரி நெய்யை வந்து சேர்த்துக்கிட்டே இருக்கணும். நெய் சேர்த்து கிண்டும் போது டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் செமையாக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்த எண்ணெயும் நெய்யும் அப்படியே வந்து கொதித்து வெந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொப்பளிக்க ஆரம்பிக்கும். அல்வாவும் பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே உருண்டுக்கிட்டே வரும். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜு. இது பார்த்திங்கன்னா கரெக்டாக அவர் கிண்ட ஆரம்பித்து முப்பத்தி அஞ்சாவது நிமிஷத்தில் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வந்தது. அது வரைக்கும் அவர் தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருந்தார். இப்போ அடுப்பை விட்டு இரும்பு சட்டியை கீழே இறக்கி வச்சாச்சு. இதுக்கப்புறமும் கொஞ்சம் நெய் சேர்த்து மறுபடியும் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுறணும். எந்த ஒரு இனிப்பான விஷயத்துக்கும் பின்னாடி ஒரு கஷ்டமான விஷயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது இந்த அல்வா விஷயத்தில் நாங்கள் நேரடியாக பார்த்தோம். ஏன்னா இந்த மூன்றரை கிலோ அல்வா எடுக்கிறதுக்கு மாஸ்டர் எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு தொடர்ந்து கிண்டினார் அப்படிங்கிறத கண்கூடாக பார்த்தோம். அவ்வளவு கஷ்டத்துக்கு அப்புறம் ஒரு அருமையான டேஸ்ட்டில் நமக்கு அல்வா கிடச்சிருச்சு.
இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் அல்வா நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாலோ, இல்லை உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கனாலோ, டிஸ்கிரிப்ஷனில் அந்த மாஸ்டரோட நம்பர் கொடுத்துருக்குறோம். நேரடியாகவே அவர் உங்களுக்கு உங்களோட இடத்துலையே வந்து நல்லா சிறப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி அதுவும் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி எந்த ஃபங்க்ஷன்ஸும் இல்லை, நீங்கள் ஆனால் இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அவருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணி கூட வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பராக ஒரு இளநீர் அல்வா ரெடி பண்ணியிருக்காங்க. அதை இன்னைக்கு நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சூப்பராக இருக்குது. அந்த பிச்ச உடனே அப்படியே நல்லா நைஸாக சவ்வாக இழுக்க வேண்டியதில்லை.
இவ்வளவு நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.